Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் குட்டி ஆறு பேபிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது அவளுக்கு மூணாவது பர்த்டே செலிப்ரேஷன். ஆறு பேபி வந்து கேக்கை வந்து ஓப்பன் பண்ணதுல இருந்தே கேக்கில் இருந்து அசையாமல் நின்னாங்க. எப்படா கேக் கட் பண்ணுவோம், கேக் கட் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்ன தான் நாங்கள் டெய்லி போடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பர்த்டேக்கு அன்னைக்கு மார்னிங் வந்து குட்டீஸ் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணதுக்கு ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆறு பேபியும் அவங்க டேடியும் வந்து மார்னிங்கே டெம்பிள் போனாங்க. பர்த்டே, ஆனிவர்சரி ஏதாவது ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனுக்கு முதல்ல நாங்கள் வந்து மார்னிங் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம். போய் அங்கே இருந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு வந்து தான் அடுத்தது எல்லா செலிப்ரேஷனும் பண்ணுவோம். அதே மாதிரி ஆறு பேபியும் அவங்க டேடியும் வந்து பக்கத்தில் இருந்த சிவன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அன்னைக்கு வந்து கோயிலில் நல்ல க்ரௌடாக இருந்து, ஏன்னா ஒரு கோயிலில் பால்குட ஊர்வலம் இருந்து அது வந்து இந்த திருமலை கோயிலில் இருந்து தான் தொடங்குறதா இருந்து, அதனால க்ரௌடாக இருந்து கோயிலில் அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சு அப்புறமா கேக்கோட வீட்டுக்கு வந்தாங்க. கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஏற்கனவே, அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன டெக்கரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஆறு பேபிக்கு அவங்க டேடிக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கேக் கட்டிங் எல்லாம் முடிஞ்சதும் எல்லாருக்கும் கேக் வந்து ஷேர் பண்ணோம். குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஆருக்க ஃப்ரெண்ட்ஸு, அப்புறமா எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் குட்டீஸ் எல்லாம் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம் இந்த பர்த்டேக்கு கொஞ்சம் கேம் எல்லாம் வச்சு குழந்தையெல்லாம் நல்லா ஃபன் பண்ணணும்னு. அதுக்காக நிறைய குட்டீஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்களும் வந்து பிள்ளைங்களையெல்லாம் உடனே சென்ட் பண்ணியிருந்தாங்க பர்த்டே இது பண்ணக்கு. அந்த பிள்ளைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த பர்த்டே பார்ட்டியில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மியூசிக்கல் சேர் அந்த காம்படிஷன் மாதிரி வச்சோம். எல்லா குட்டீஸும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த மியூசிக்கல் சேர் வந்து ரெண்டு செக்ஷனாக வச்சோம். ஒன்று சின்ன பிள்ளைங்களுக்குள்ள செக்ஷனாக, இன்னொன்று கொஞ்சம் கூட வளர்ந்த பிள்ளைங்களுக்குள்ள செக்ஷனாட்டு ரெண்டு செக்ஷனாக வச்சோம். அப்புறமா ஃபஸ்ட்டு செக்ஷன் நடக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட் செல்லி கொடுக்கணும்.
இல்லையே, ஏதாவது
நிறுத்து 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 நிறுத்து.
சின்ன
பாட்டு போட்டு விட, பாட்டு போட்டு விட.
அவுட்டு.
சரி, பாட்டு போடு மகன், இருமான பாட்டு போடு.
அடுத்தா ஸ்டார்ட். அடுத்தா
ஒரு சேர் எடுத்து பாத்துங்க.
சேர தூரத்துல
இல்லையே.
ஒரு சேர மாட்டுங்க.
ஆ, அது அவுட்டு. அவ இருந்துட்டா.
சரி சரி, அவனை மட்டும். சரி,
இது வரைக்கும்.
அந்த சரி சரி சார். சரி, இவன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட். செகண்ட் பிரைஸ் ஆருக்கு?
அறுபடி வா.
வா வா வா, ஆமா, ஆடு எடுங்க. Very good.
இனி அடுத்தது கூட இனி அடுத்தது.
மிச்சம் விளையாடுன என்ன போயிருங்க. ஏய் மோனே மோனே, நீ விளையாடு, போயிரு மோனே. கிளாப் கிளாப் கிளாப். டச் பண்ண கூடாது சேர், யாருமே டச் பண்ண கூடாது. ஆ, சேர் யாருமே.
டேய் டேய், நீ திரும்பி அங்கோடி திரும்பி பார்த்துருந்தா ஆபரேட் பண்ணு, அங்க பார்க்க கூடாது.
ஆ ஆ இல்ல இல்ல, அவ இருந்தா.
சரி, வரிக்கடை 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 பாரு.
இது இன்னும் வரைக்கும் இருக்கா? இது லாஸ்ட் ஃபைனல், இன்னி யாருக்கும் சான்ஸ் இல்ல. ஓடுங்க ஓடுங்க, ஸ்பீடா ஓடுங்க. Slow slow.
மக்களை விட்டு மக்களை விட்டு மக்கள்.
ஆ, அவுட் அவுட்.
ஆ, அடுத்து பாட்டு போடு மோனே, பாட்டு போடு, பாட்டு போடு.
ஒரு சேர மாட்டுங்க, அங்க நிக்க மாட்டேன். Speedo speedo. ஆ,
அடுத்த நெக்ஸ்ட்.
ஒரு சேர மாட்டுங்க. வெயிட் வெயிட், ஒரு சேரம். Speedo speedo. ஏ, சேர மாட்ட மறந்துடலாம்.
பிடிக்க கூடாது சேர, சேரை பிடிக்க கூடாது.
சேர பிடிக்காதீங்க. ஆ ஆ,
சரி, ஓகே, நெக்ஸ்ட்.
சேர மாட்டுங்க. ஸ்பீடா ஆடுங்க, ஸ்பீடா ஆடுங்க. கொஞ்சம் மாறுது இல்லையா?
ஓகே.
அது எனக்கு கலக்கி வச்சிருக்கீங்க.
சரி, பாட்டு ஸ்டார்ட்.
ஒரு கலவை.
மாமா, இருந்து வீடியோ எடுக்கிறீங்களா? மாமா, இருந்து வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ
கை தொடக்கூடாது, சேர்ல கை தொடக்கூடாது, சேர்ல கை தொடக்கூடாது, சேர்ல கை தொடக்கூடாது. ஓகே ஓகே ஆ பாட்டு அடுத்தது.
அவுட் ஆன வரைக்கும் உண்டு.
பிடிச்சு தள்ளக்கூடாது. மோனி கிளாப் மோனி.
எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கை தொடக்கூடாது, கை தொடக்கூடாது, சேர்ல கை தொடக்கூடாது, சேர்ல கை தொடக்கூடாது. வெரி குட். மோனி சொன்னதுக்கு மெசேஜ். அம்மா வா, அம்மா வா, அம்மா வா, அம்மா பிரைஸ் கொடு, அம்மா பிரைஸ்.
ஆ பிரைஸ் பிரைஸ்.
இதில் வந்து குட்டீஸ் யாரெல்லாம் வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அடுத்தது வந்து எல்லா குட்டீஸையும் சேர்த்து வந்து சும்மா எல்லாரும் என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு கேம் பண்ணோம். இது வந்து இட்லி, தோசை, காஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல அதை வந்து அந்த பிள்ளைங்க ஆக்ஷன் பண்ணணும். அப்படி ஒரு கேம் வச்சுருந்தோம். இந்த கேம் பிள்ளைங்க ரொம்ப சூப்பராக விளையாடினாங்க. நாங்கள் சொல்லுவோம், அப்போ வந்து அவங்க வந்து ஆக்ஷன் சூப்பராக கரெக்டாக காட்டினாங்க. ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அவுட் பண்ணுறதுக்கு.
ரெடி. ஆ தப்பா செய்தா வெளியில இருக்கும். ஆ செல்லு போ, செல்லு போய்.
Dosa, idli, coffee, idli எனக்கு coffee,
Coffee coffee coffee
dosa.
Dosa.
நீங்க பாருங்க. தோசை, இட்லி, தோசை, காஃபி,
ஆ சரி, போய் வா, போமா.
நிக்கட்டு நிக்கட்டு, சின்ன பிள்ளைகளை
இல்ல இல்ல இல்ல, அப்படி நிறுத்தி முடிப்பான் அப்படி.
இட்லி.
அது இல்ல, அது இல்ல. ஆ சரி, ஒரு ஆ
Ready ready again ready.
அது மாதிரி செய்.
Coffee, idli, dosa, dosa, idli, idli, dosa, coffee, idli, dosa, idli, dosa, coffee, dosa, dosa, dosa,
Coffee coffee. ஆ மக்களே மக்களே.
dosa dosa dosa.
Idli, dosa, dosa, idli, dosa, coffee, dosa.
மாமா அவுட் அவுட். எப்படி அவுட்?
Dosa, idli, coffee, coffee.
வா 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 வா, இரு.
Dosa.
அடுத்தது வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் வந்து ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நிறையா கிஃப்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். அது வந்து பென்சிலு, சாக்லேட்டு, எரேசரு, ஸ்கெட்சு, அப்புறம் கிண்டர் ஜாய் அந்த மாதிரிப்பட்ட டாய்ஸு, அடுத்து டாய்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருந்தோம். அதை வந்து ஆறு பேபி வந்து ஒரு கம்பு வச்சு கீழே இருந்து குத்துவாங்க. அப்போ வந்து எல்லா சாக்லேட்டு எல்லா கிஃப்ட்டும் வந்து கீழே விழும். அப்புறமா குட்டீஸ் எல்லாம் பறக்குவாங்க. யாருக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை அவங்களே வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு சும்மா ஒரு ஃபன் கேம் வச்சுருந்தோம்.
விஷ்ணு எல்லாம் மாதிரி இருக்கா?
யாருக்கிட்ட இல்ல? அது ஏ மணி இதுக்கு ஏ இங்க
நாங்கள் வந்து குட்டீஸ்க்கு கேம் எல்லாம் வச்சு ஒரு பக்கம் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா இன்னொரு சைடில் வந்து ஆருக்க பெரியப்பா, மாமா, ஆருக்க தாத்தா எல்லாருமா சேர்ந்து வந்து சிக்கனும் காடை ஃப்ரையும் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்புறமா புரோட்டா, வீச்சப்பம், சப்பாத்தி அதெல்லாம் வந்து நாங்கள் வெளியில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இன்னொன்று ஆருக்கு பெரியம்மா வந்து பாயசம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்க. பர்த்டேக்குள்ள மெனு வந்து சப்பாத்தி, பரோட்டா, வீச்சப்பம், அப்புறமா வந்து காடை ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, பாயசம். அன்றைக்கி மார்னிங்ல இருந்தே வீட்டில் வந்து நிறைய பட்டாசெல்லாம் வெடித்தாங்க ஆருக்கு பர்த்டேக்காக. இது வந்து அவங்க பெரியப்பா தான் கிஃப்ட் பண்ணாங்க பர்த்டேக்கு வேண்டி கிராக்கர்ஸ் எல்லாம். அந்த கிராக்கர்ஸ் வெடித்த பேப்பரை எல்லாம் ஃபைனலாக நல்லா தூவி நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து.
பர்த்டே பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இது வந்து ஒரு ஆருக்கா அண்ணா தான். அவனும் வந்து கிஃப்ட் எல்லாம் ஷேர் பண்ணான் ஆருக்கு. அவனும் வந்து ஆருக்கு விஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பிள்ளைங்களுக்கு கூட ப்ளே பண்ணிவிட்டு அப்புறமா கிளம்பிட்டான். ஃபைனலாக வந்து பெரியவங்களுக்கு மியூசிக்கல் சேர் கேம் வச்சாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணோம். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இப்படி கேம் என்ஜாய் பண்ணி விளையாடினது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மறக்கவே முடியாது இதெல்லாம். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். ம்.